அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவையும் வானம் பூமி ஆகிய இரண்டையும் ஒரு தராசில் வைக்கும்போது கலிமாவினுடைய எடையே மிக அதிக கனமுடையதாக இருக்கும். எனவே இந்த கலிமாவை நாம் அதிகமாக ஓதும் பொழுது இதயத்தில் உள்ள அழுக்குகள் நீங்கி இதயம் ஒளி பெறும். இன்னும் இந்த கலிமாவை ஓதுவதன் காரணமாக நம் ஈமான் அதிகரிக்கும். இன்னும் இந்த கலிமாவை நாம் ஓதுவதன் காரணமாக இது நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த கலிமாவை நாம் தொடர்ந்து ஓதி வருவதன் காரணமாக இன்னும் பல பயன்கள் உண்டு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த கலிமாவை ஒரு நாளைக்கு 100 முறையாவது ஓதி வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.